எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கார்பேஜ் பேக்லேருந்து எப்படி parachute பண்ணலான்னு பார்ப்போம். எதுக்கு கார்பேஜ் பேக்னால் அதோட ஸ்ட்ரென்த் பார்த்திங்கன்னா நல்லா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதே மாதிரி திக்னஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அது disposable அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது போக கிளாஸ் sheet கிடைச்சா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரே ஒரு கார்பேஜ் பேக் மட்டும் எடுத்துகிட்டு வச்சு ரோல் பண்ணி வச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம பண்ண போகிற parachute பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 50 சென்டிமீட்டர் டயமீட்டர் இருக்கும். இப்போது இதை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ வேணால் ஓப்பன் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த ஒரு இடத்துல ஜாயிண்ட் இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ அந்த ஜாயிண்ட் இருக்க சைடை வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது வந்து ஃபுல் ஷீட்டை நம்ம எவ்வளோ வேணால் ஓப்பன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஓப்பன் பண்ணி ஃப்ளாட்டாக வச்சுக்குவோம். இப்போ நம்ம ஃபுல் ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டை கட் பண்ணி எடுத்துடலாம். எதுக்கு இப்படி நம்ம பண்ணுறோம்னா, நமக்கு இருக்கிறதுல எவ்வளோ பெரிய டயமீட்டரில் நம்ம சர்க்கிள் கட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்கிறனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம மேக்ஸிமம் சைஸ் ட்ரை பண்ணுறோம். ஸோ இதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம யூஸ்வலாக கிராஃப்ட்க்கெலாம் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்கொயர் க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நம்ம அந்த கார்னரை பிடிச்சி இழுத்து ஒரு டயகனல் ரெடி பண்ணுவோம். நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு டயகனல் இழுத்துக்கலாம். இது நீங்கள் ரொம்ப அக்யூரேட்டாக பண்ணணும்லாம் கிடையாது, ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் நிறைய பார்ட்ஸை கட் பண்ணி எடுத்துருவோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக பண்ணிங்கனாலே நமக்கு போதுமான அளவு parachute கிடச்சிரும். ஸோ அந்த டயகனல் போக மிச்சம் இருக்க பீஸை ஃபுல்லாக நம்ம கட் பண்ணிடுவோம். இன்கேஸ் நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது சின்ன parachute பண்ணிங்கன்னா இந்த மிச்சம் இருக்க ஷீட்டை வச்சு கூட பண்ணிக்கலாம். சரி, இப்போ வந்து ஸ்கொயரை வந்து நம்ம சர்க்கிள் ஆக்கிறதுக்கு எக்ஸாக்டாக அதை ஹாஃப் ஹாஃபாக நம்ம மடிச்சுட்டே போகிறோம் இந்த டயகனலில் வச்சுக்கிட்டே. ஸோ நெக்ஸ்ட் இந்த ட்ரையாங்கிளோட சென்டர் எடுத்துகிட்டு இந்த கார்னர், இப்போ மேலே வச்சுருக்கிறது வந்து நம்மளோட சென்டர் பாயிண்ட், சர்க்கிளோட சென்டர். அதனால முடிஞ்ச அளவுக்கு அதை சென்டரில் வச்சுட்டு மற்ற எல்லா சைட்ஸுமே ஃபோல்ட் பண்ணிகிட்டே போகணும்.
இப்போ சர்க்கிளோட சென்டர் வந்து நம்ம லெஃப்டில் இருக்குது. மேலே லென்த் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டையாக இருக்கும். அதனால அதுதான் இப்போ நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த லென்த்தில் தான் நம்ம கட் பண்ணுவோம். ஸோ விசிபிளாக இருக்கிறதுக்காக நான் இதை பின்னால் பக்கம் மடிக்க போகிறேன். ஸோ நமக்கு இப்போ இருக்கிறது ஷார்ட்டஸ்ட் எதுவோ அது தெரியுது வரல. அந்த இடத்துல ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிடுவோம். நம்ம இந்த மாதிரி மல்டிபிள் ஃபோல்ட் பண்ணுறதுனால என்னென்னா நம்ம கொஞ்சம் கர்வாக கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த சர்க்குலர் ஷேப் வந்துடும். ஸோ கொஞ்சம் ரொம்ப லைட் கர்வுங்க, அதாவது சர்க்கிள் ஸ்ட்ரெயிட் லைனாக இருந்தால் கூட உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இது ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு எக்ஸாக்டாக அந்த சர்க்குலர் ஷேப் வந்திருக்கும். ஸோ இப்போது இதுக்கு வந்து நம்ம twine நூல் யூஸ் பண்ண போகிறோம். லென்த் பார்த்துக்கிட்டிங்கன்னா டயமீட்டரோட 1.5 மடங்கு எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக எவ்வளோக்கு நீளமாக இருக்கும் அவ்வளோக்கு ஸ்டேபிளாக இருக்கும். பட் ரொம்ப நீளமாக இருந்தால் நம்மளால் ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ண முடியாது. இப்போது இந்த பேராஷூட்டுக்கு வந்து நமக்கு மொத்தம் ஒரு 8 ஸ்ட்ரிங் தேவைப்படும். 8 ஸ்ட்ரிங் இருந்தால் நல்லாயிருக்கும். 6 கூட வச்சுக்கலாம். 4 வந்து ரொம்ப மினிமம். அது சில நேரம் கொஞ்சம் க்ராஸாக போயிடுச்சுன்னா பேலன்ஸ் இருக்காது. அதனால நம்ம 8 எடுத்துக்கலாம். இப்போ ஸ்ட்ரிங் வந்து இப்போ ஒரு 6 to 8 centimetre வரைக்கும் எடுத்துகிட்டு ஒரு எண்டில் இப்போ வச்சுட்டு இப்போ அதை ஒட்டணும். நம்ம நான் சொன்ன மாதிரி மொத்தம் இப்போ வந்து 8 ஸ்ட்ரிங் ஒட்ட போகிறோம். ஸோ வந்து ஒரு ப்ளஸ் ஒரு எக்ஸ் இந்த ஃபார்மேட்டில் தான் நம்மளோட ஸ்ட்ரிங்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த 6 to 8 centimetre மாதிரி மற்ற சைட்ஸ்லையும் நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ 4 ஸ்ட்ரிங் வந்து நம்ம ப்ளஸ் ஃபார்மேட்டில் வச்சுட்டோம். இப்போது ஒன்று ஒன்று நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் எட்ஜில் வந்து ஒரு டேப் வச்சு ஒட்டிக்கலாம். எவ்வளோ தின்னான டேப் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நல்லது.
இப்போ வந்து நம்ம அந்த ப்ளஸ் ஃபார்மேட்டில் இருக்கிறதெல்லாம் ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இப்போ அந்த parachute நம்ம அப்படியே கொஞ்சம் எக்ஸ் ஃபார்மேட் ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கட்டும் திருப்பி வச்சுக்கலாம். ஸோ இது இப்போ எக்ஸ்க்கு வந்துட்டோம்னா இப்போ மறுபடியும் ப்ளஸ் மாதிரி நம்ம ஒட்டிக்கலாம். மறுபடியும் ஏர் பபுள்ஸ் வந்துருச்சு. ஸோ மிச்சக்கு 4 ஸ்ட்ரிங்ஸும் அதே மாதிரி நம்ம இப்போ ஆக்டகன் ஷேப்புக்கு அரேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ எல்லா சைடும் ஒட்டிட்டு நம்ம பார்த்தோம்னா ஆக்சுவலி ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். பட் இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் ஹெவியாக அந்த மாதிரிலாம் பண்ணும்போது விட வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ எல்லா இடத்துலையும் நம்ம அந்த முடிச்சு போட்டுக்கலாம். ஸோ நீட் வராமல் இருக்கிறதுக்கு 2 முடிச்சு போட்டுக்கோங்க. இதில் முடிச்சு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அதோட எட்ஜை ஒட்டி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ எல்லா பக்கமும் அந்த முடிச்சு போட்டுட்டு டைட்டாக பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா எதாவது இருந்துச்சுன்னா கட் பண்ணி எடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறது வேணால் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போதைக்கு நான் ஃபஸ்ட் செக் பண்ணிவிட்டு அப்புறம் கட் பண்ணிக்கலான்னு விட்டாச்சு. ஸோ அதோட சென்டரை இப்போ பிடிச்சி இது தூக்குனீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஸ்ட்ரிங்குமே ஒரே லென்த்தில் இருக்கும், ஒரே பொசிஷனில் இருக்கும். பொசிஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுங்கிறது நான் சொன்னேன், அந்த 1.25 மடங்கு டயமீட்டர்லேருந்து அதை வேணால் கண்டிப்பாக நமக்கு தேவை. இது வந்து ஹாஃப், இது வந்து ஒரு மடங்கு வருது. ஸோ நான் இப்போ வந்து எனக்கு ஒன்று போதும் அப்படிங்கிறனால இந்த பாயிண்ட்டில் முடிச்சு வர மாதிரி ஒரு லாக் போட்டுக்கிட்டேன். இது வந்து நீங்கள் காம்படிஷன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஆப்ஜெக்ட் ட்ராப் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டி parachute லாம் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து இந்த ஸ்ட்ரிங் யூஸ் பண்ண முடியாது, ஏதாவது தின் அளவு யூஸ் பண்ணணும். சின்ன டெஸ்ட் பண்ணலாம். இது நார்மலாக எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பார்க்குறதுக்கு.
இது வந்து நம்ம ஒரு ஓப்பன் கிரவுண்டில் செக் பண்ணி பார்த்துடலாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு. ஒரு குட்டி வெயிட் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்த வீடியோவில் பார்க்கும் வரை நன்றி, வணக்கம்.